மக்களே, இப்போ நம்ம எந்த பிளேஸுக்கு வந்திருக்கோம் அப்படின்னா, முத்துப்பேட்டை அருகில் நாச்சிக்குளங்கிற ஒரு பறவைகள் சரணாலயம் பிளேஸுக்கு தான் வந்திருக்கோம். இது ஒரு பெரிய ஃபாரஸ்ட்டு. ஆனால் இது வந்து மக்கள் வந்து யாருமே இந்த சைடு வர்றது கிடையாது. ஏன்னா மழை காலங்கள் மட்டும்தான் இந்த பக்கத்துக்கு என்னதுன்னா அதிக மரங்கள் இருக்குது, பறவைகள் வரும், வெளிநாட்டு பறவைகளும் இங்கேருந்து வருது. அதேமாரி சோழன் சொர்க்க பூமின்னு சொல்லக்கூடிய வேதாரண்யம் கோடியக்கரையிலேருந்து இந்த பக்கத்துக்கும் என்ன வருது, பறவை, நாரை, வெளிநாட்டு பறவைகளும் அதிகமாக இங்கே வரக்கூடிய பிளேஸாகவும் இருக்குது. ஆனால் என்னது மக்கள் அதை யூஸ் பண்ணிக்க மாட்றாங்க. இந்த பக்கம் யாருமே வர்றது கிடையாது. என்ன ஆடு மாடுங்க தான் அதிகமாக வளர்த்துட்டு இருக்காங்க. வாங்க, இந்த ஃபாரஸ்ட் ஏரியா போய் உள்ள என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். இது எப்போன்னா 50 வருஷமாக அந்த பாம்பு ஒன்று இருக்குது. ஆனால் அது வந்து பாம்பு தான் இல்லை. வாங்க சுற்றி பார்க்கலாம். இது என்ன வகை மரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹைப்ரிட் பூங்கன்னு சொல்லுவாங்க. நாட்டு மரம்னா அதிக களைகள் இருக்கும். ஆனால் இங்கே அதிகமாக இருக்கிறதுனால நமக்கு இங்கேருந்து நல்ல ஒரு ஆக்சிஜன்லாம் இந்த மரத்துலேருந்து நம்ம இது பண்ணிக்கலாம். ஆனால் இங்கே சீம கருவேல மரங்கள் தான் அதிகமாக இருக்குது. ஆனால் இது ஒரு நல்ல வியூ பாயிண்டாகவும் இருக்கும். இதை யாராச்சும் ஒரு அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசு எடுத்து இந்த ஃபாரஸ்ட் ஏரியா பண்ணாங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். மக்கள் சுற்றுலா போகிறதுக்கு வெயில் காலத்துலலாம் இங்கே வந்துட்டு நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். ஆனால் மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த இடம்லாம் தண்ணி ஹெவியாக இருக்கும். அப்போ மரத்துலலாம் பார்த்தீங்கன்னா பறவைகள் அதிகமாக வந்து உட்காரக்கூடிய பிளேஸாகவும் இது இருக்குது. மேலே கூட பார்க்கலாம் நீங்கள், பறவைகள் எல்லாம் வந்துக்கிட்டு இருக்கு ஒன்று ஒன்று. இங்கே கழுகு, பருந்து அதிகமாக இருக்குது. வாங்க வந்துகிட்டே இருங்க, பார்த்துட்டே போவோம் என்னென்ன இருக்குன்னு. நீங்கள் பார்த்து போ. 63 வகையான மூலிகை மரங்கள் அந்த காட்டில் இருக்கதாகவும் எங்களுக்கு ஒரு தகவல் கிடச்சிருக்குது. அது எப்போ வச்சாங்கன்னு தெரியல. ஆனால் அதுவாக தானாக உருவாகி வந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்று ரெண்டு பறவைகள் தான் இருக்குது. அதை பார்த்தா மடையாங்கொக்கு, மாடு மேய்க்கிற இடமும் இங்கே இருக்குது.
நம்ம ஊரில் அதிகமாக அந்த கொடுக்காப்புளிங்கிற மரமே இங்கே இல்லை. நம்ம பக்கம் எல்லாம் அழிச்சிட்டாங்க. ஆனால் இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா இந்த எங்கே பார்த்தாலுமே அந்த மரம் தான் அதிகமாக இருக்குது. ஆனால் அது அந்த காலத்தில் நாங்கள் ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் அதை போய் எடுத்து சாப்பிட்ருக்குறோம். ஆனால் இப்போ ஒரு பழத்தை கூட கண்ணில் பார்க்க முடியல. இலந்த மரம் நிறையா இருக்குது, அதுலேயும் ஒன்றும் இருக்காது. ஆனால் அந்த சீசன் வந்துச்சு அதிக ரேட்டு. இப்போல்லாம் அந்த இலந்த மரம்னு எங்கே வாங்க முடியும்? பறவைங்களை பார்க்குறதுக்கு அந்த வியூ பாயிண்ட்டு ஒன்று இப்போ கட்டி கொடுத்துருக்காங்க புதுசாக. அதுவும் நிறையா இருக்குது. வாங்க அதுலேயும் ஏறி போய் பார்க்கலாம். இருக்குது பறவைங்க ஒன்றே ஒன்று தான், அதான் ஒரு நாரை அதான் இருக்குது. வாங்க தம்பி. ஆ பார்க்கணுமா?
ம். என்ன மாமா? ஆ.
இந்த வனத்துறை வந்து முத்துப்பேட்டை வனத்துறை திருவாரூர் கோட்டத்தில் இந்த பிளேஸ் கட்டி கொடுத்துருக்காங்க. எதுக்கு அப்படின்னா மக்கள் வந்து நின்று இதில் என்ன பண்ணலாம், எவ்வளோ பறவைங்க எங்கெங்கே உட்காந்துருக்கு அது எல்லாமே நல்ல வியூ பாயிண்ட்டுக்கு தான் இந்த பிளேஸ் கட்டி கொடுத்துருக்காங்க. ஆனால் அது மக்கள் இப்போ இருந்தால் தான் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. வாங்க சாமு மேலே போகலாமா? இது முதல் தளம். பார்க்கறதுக்கு ஜனங்களாம் இருக்காங்க. பறவைகள்லாம் இப்போ தான் வருது, ஒன்று ரெண்டு ஏதோ இருந்துகிட்டு இருக்கு.